அண்ணனே என்ன ஒரு ரூபா கொடுத்து, நீ மாவட்ட தலைவராகி மேலே போய் கொடி கட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. அதனால அவர் அவர் வந்து அப்படி வார்த்தை எடுத்திருக்கிறார். அது நம்முடைய அந்த அது பெரும் பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைச்சதுக்கு. இங்க இருந்த அத்தனை பேரும் அவர் மேல மிகப்பெரிய அன்போடு இங்க வந்திருக்கீங்க. நம்முடைய சிறப்பான அழைப்பை நான் எல்லாரும் என்னுடைய முகம் தெரிஞ்சவங்க, அவ்வளோடைய பேர் எனக்கு தெரியும். நானும் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக கிட்டத்தட்ட அறுபத்தொன்பதுல இருந்து சிவாஜியோட நெருங்கிய தொடர்பு கொண்டு அவருடைய அவரோடு இருக்கிற அன்பு தம்பிமாரோடு நானும் ஒரு தம்பியாக ஒரு குடும்ப பாசமாக வாழ்ந்திருக்கிறோம். எல்லாரையும் நாங்கள் வருக வருக என்று இவர்கள் சார்பாக நான் எல்லாரையும் வருகின்றேன். மகாதேவன் அவர்கள் பேசுவார்.
நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற நம்முடைய அருமை தலைவர், தேசிய தொண்டன், பெருந்தலைவர் காமராஜருடைய பெருந்தொண்டர் அருமை தலைவர் சிவாஜியினுடைய விழாவில நீண்ட நெடிய காலத்திற்கு பிறகு எல்லோரையும் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு மகிழ்ச்சியும், ஒரு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு பிறகு ஒரு மனநிறைவான ஒரு மகிழ்ச்சியை பெறுகின்ற இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் வாய் நிறைய கொடிக்குறிச்சியார் என்று அழைக்கின்ற நம்முடைய தலைவர் கொடிக்குறிச்சி முத்தையா அவர்கள் வரவேற்புரையாற்ற, நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர், மக்கள் தொண்டர், காமராஜரின் பெருந்தொண்டர், nellaiக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு அருமையான ஒரு சொத்து நம்முடைய அருமை தலைவர் ராபர்ட் புருஸ் அவர்கள் நிறைந்த பணிகளுக்கு ஊடாக நம்மையும் சந்திக்கின்ற இந்த நல்ல வாய்ப்பு. நம்முடைய குமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள், நம்முடைய தலைவர் சந்திரசேகர் வந்திருக்கிறார். அனைவரையும் வணக்கத்தை சொல்லி ஒரே ஒரு வார்த்தை தான், என்னை கூட பிழைக்க தெரியாதவன் என்று சொல்வார்கள். பத்தாவது வகுப்பு படித்து பதினொன்றாவது வகுப்பு வெற்றி பெறுகின்ற நேரத்தில் கன்னியாகுமரி நம்முடைய மூத்த தலைவர், நம்முடைய முன்னாள் அமைச்சர், நம்முடைய நடிகர் திலகத்தோடு நெருங்கிய கொண்ட நம்முடைய அருமை தலைவர் தனுஷ்கோடியார் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். என்னுடைய இளமை கால வயதினில குமரி மாவட்டத்தினுடைய சிவாஜி மன்றத்தினுடைய முதல் செயலாளராக பொறுப்பேற்று ரொம்ப தூரத்தில் இருந்து தலைவர் சிவாஜியை பார்த்த நாங்கள் தலைவர் சிவாஜியோடு பயணம் செய்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு நம்முடைய குமாரை போன்றவர்கள், நம்முடைய சகோதரர்கள் அனைவருக்கும் அறிந்தவர்கள். ஒன்றே ஒன்றுதான், காமராஜ் என்று சொன்னால் என் வாய் மணக்கும், காமராஜ் என்று சொன்னால் என்னுடைய நெஞ்சமெல்லாம் இணைக்கும் என்று எந்த முதலமைச்சர் யார் தலைவர்களாக இருந்தாலும் அவர் ஆரம்பிக்கின்ற சொல்தான் நம்மையெல்லாம் கட்டி போட்டு கடந்த ஐம்பது ஆண்டு காலம் காமராஜருடைய தொண்டராக பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பு தலைவர் நடிகர் திலகம் டாக்டர் சிவாஜி அவர்களால் பெற்றது. அன்னை இந்திரா காந்தியின் மீதும் தலைவர் ராஜீவ்காந்தியின் மீதும் எவ்வளவு பெரிய பற்றுக்களை கொண்டார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் அறிந்தவர்கள். நண்பர்களே, நடிகர் திலகம் டாக்டர் சிவாஜி பெருந்தலைவர் காமராஜருடைய புகழ் எப்படி அழியாமல் இருக்குமோ அதுபோல நடிகர் திலகம் டாக்டர் சிவாஜி அவர்களினுடைய புகழும் என்றைக்கும் அழியாமல் நிலைத்து நிற்கும். நாமெல்லாம் மகிழ்ச்சி அடைவோம் என சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி உங்கள் மத்தியிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராபர்ட் புருஸ் அவர்கள் அண்ணனை பற்றி பேசுவார்.
அண்ணன் கலைமணி அவர்களும் பாலச்சந்தர் வழங்குவார் என்று கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் சால்வை அணிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. அண்ணன் சிறு உரையாற்றுவார்.
கொங்குமலை சாரலிலே குளிர்மலையின் பாடலிலே எங்கும் தலையாட்டும் இன்னமுத சோலையிலே தங்க வரவழைத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பாதத்தில் படைத்துவிட்டு தொடங்குகின்றேன் என் உரையை. இந்த இனிய நிகழ்ச்சிக்கு சிறப்பாக இங்கே வருகை தந்து நம்மையெல்லாம் சிறப்பிப்பதற்கு வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மத்திய அமைச்சர் மூத்த தலைவர் அருமை சகோதரர் தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களே, இந்த நிகழ்வை இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சிவாஜி மன்றத்தினுடைய தலைவர், எங்களுடைய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய முன்னாள் தலைவர் கொடிக்குறிச்சி முத்தையா அவர்களே, பெயரோடு நடிகர் திலகம் சிவாஜியுடைய பெயரை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் சிவாஜி பாலச்சந்தர் அவர்களே, அருமை சகோதரர் கலைமணி அவர்களே, சுந்தர் சிங் அவர்களே, பிரபு மன்ற அகில இந்திய தலைவர் சந்திரசேகரன் அவர்களே, இன்னும் ஒவ்வொருடைய பெயரை சொல்ல வேண்டும். இருந்தாலும் தலைவர் சிவாஜி கணேசனுடைய பேருக்காக மட்டும் இங்கே திரளாக கூடியிருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த அருமை நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சிவாஜி மன்ற தலைவர் செயலாளர் சி எஸ் குமார் அவர்களே, இன்னும் நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரை உலகில் நடிப்பதற்கென்று பிறந்த ஒரே நடிகர் அருமை தலைவர் சிவாஜி கணேசன். எந்த இயக்குனரும் நடித்து காட்டாமல் தானாக நடிக்கின்ற ஒரே தலைவர் சிவாஜி கணேசன். எந்த இயக்குனரையும் கேளுங்கள், நடிகரை நடிக்க வைப்பதற்கு மிக சிரமப்படுவார்கள். ஆனால் சிரமப்படாமல் படத்தை சொன்னால் அப்படியே நடிக்கின்ற திறமை படைத்தவர் ஒரே ஒருவர் சிவாஜி கணேசன் அவர்கள் மட்டும்தான். பெரிய தலைவர்கள் எல்லாம் பாராட்டுக்குரிய ஒரே தலைவராக போற்றப்படுகின்றவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒருவர் மட்டும்தான் உண்டு என்பதை சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்மில் ஒருவரும் வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்ததில்லை. ஆனால் சிவாஜி வீரபாண்டிய கட்டபொம்மனில் நடித்தது மூலம் அவர் வீரபாண்டிய கட்டபொம்மனாகவே மாறிவிட்டார். இப்படி எந்த படத்திலும் அவர் நடித்தால் அவர் சிவாஜியாக இருக்க மாட்டார். அந்த படத்துடைய கதாநாயகனாலே அந்த படத்தில் யார் முக்கியமான நபரோ அவராக மாறிவிடுகின்ற ஆற்றல் சிவாஜி கணேசன் ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு என்பதை நான் சொல்லாமல் இருக்க முடியாது. தமிழகத்திலேயே எத்தனையோ நடிகர்கள் இருந்தார்கள், எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் ஒரே ஒருவருடைய வீட்டிற்கு மட்டும் காமராஜ் வந்து போனார் ஒருவருடைய வீட்டிற்கு. அதே வீட்டிற்கு அன்னை இந்திரா காந்தி வந்து போனார் ஒருவருடைய வீட்டிற்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக உலகம் போற்றுகின்ற உத்தம தலைவராக இருந்த ராஜீவ்காந்தி வந்து போனார் ஒருவருடைய வீட்டிற்கு. அந்த ஒரே நபர் தமிழகத்தில் உண்டு என்று சொன்னால் அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய வீடு மட்டும்.
இதை விட பெருமை என்ன என்று சொன்னால் வேறொன்றுமில்லை. இவற்றெல்லாம் இவர்களெல்லாம் எதற்காக வந்து போனார்கள் என்று நம்முடைய அன்னை சோனியா காந்தி பார்க்கின்றார்கள். காமராஜ் சென்ற வீடு, இந்திரா காந்தி சென்ற வீடு, ராஜீவ் காந்தி சென்ற வீடு, அந்த வீட்டுக்கு நானும் செல்ல வேண்டும் என்று சொல்லி அன்னை சோனியா காந்தி வந்து சென்ற வீடு ஒரே வீடு, அருமை தலைவர் சிவாஜி கணேசன் வீடு என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே அந்த அளவிற்கு நடிப்புலகத்தில் கொடைகட்டி பறந்தவர் சிவாஜி கணேசன். ஒன்று ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நடிகர்கள் எல்லாம் வாழுகின்ற போது கோயில் கட்டுவார்கள், நடிகர்கள் எல்லாம் இருக்கும் போது அவர்களுக்கெல்லாம் கிளைகளை அமைப்பார்கள். மறைந்தும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனாலும் இன்றைக்கும் இன்றைய தினம் ஒரு புகழ் பெற்றிருக்கின்ற ஒரு நடிகர் உண்டு என்று சொன்னால் சிவாஜி கணேசனை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அல்லது ஒரு பெயரை சொல்லுங்கள். அந்த அளவுக்கு புகழேரியின் உச்சநிலையில் நின்றவர் இன்றைக்கும் நம்முடைய வாழ்விலே நம்முடைய ஆத்மாவோடு கலந்த ஒரே நடிகர் சிவாஜி கணேசனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நான் சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த அளவுக்கு மக்களுடைய இதயங்களிலே கவர்ந்தவர். எனவே இந்த விழாக்களை நடத்துகின்ற போது அந்த தலைவருடைய ஆத்மா சாந்தி அடைகின்ற விதத்தில் தொடர்ந்து நாம் பண்ணிக் கொண்டிருக்கின்றோம். அதை போன்று இளைய திலகம் பிரபுவுடைய ஏராளமான இளைஞர்கள் நண்பர்கள் இங்கே வந்திருக்கின்றீர்கள், உங்களையும் நான் பாராட்டுகின்றேன். இந்த அளவுக்கு மிக திறமையான நடித்தவர்கள் இங்கே நான் கொண்டாடுகின்றவே திருவிளையாடல் புராணம். புராணத்தை படித்தாலும் சரி பார்த்தாலும் சரி அதையெல்லாம் மீறி ஒரு புராணத்தை நடித்து படித்து காட்டுகின்ற ஆற்றல் அவருக்கு மட்டும்தான் உண்டு. அவர் சொல்லுகின்ற வசனங்கள் என்றைக்கும் இளம் தலைமுறைக்கும் முதியவர்களுக்கும் சென்று சேருகின்ற மிகச்சிறந்த வசனங்களை மிக அற்புதமாக பேசுகின்ற ஆற்றல் படைத்த நடிகர் அருமை பெரியவர் சிவாஜி கணேசன் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றேன். அந்த அளவுக்கு தேசத்திற்காகவும் தேசத்திற்காகவும் நடித்து இந்த நாட்டிலே மறைந்த மாபெரும் நடிகர் நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்கள். அவருடைய புகழ் என்றென்றும் ஓங்கட்டும், அவருடைய புகழ் ஓங்கி ஒலிக்கட்டும் என்றும் அவருடைய புகழுக்காக இருந்து குரல் கொடுப்போம் என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நாம் ஒன்றை சொன்னால், பெரியார் அவர் படம் பார்க்க மாட்டார், அவர் நாடகத்தை பார்ப்பதில்லை. ஆனால் பெரியாரால் புகழப்பட்டவர் என்று சொன்னால் எப்படி அவர்தான் சிவாஜி கணேசன் என்று பட்டப்பெயரை ஆற்றுகின்ற அளவிற்கு சக்தி வாய்ந்த நடிகராக நம்முடைய திலகம் அவர்கள் இருந்தார்கள். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த வாழ்ந்த ஒரு தமிழகத்தில் மிகப்பெரிய சக்தியாக இருந்தவர். அந்த மகத்தான தலைவருக்கு இன்றைய தினம் விழா எடுக்கின்ற உங்கள் அத்தனை பேரையும் பாராட்டுகின்றேன். பல மாவட்டங்களிலிருந்து இங்கே வந்து சிறப்பிக்கின்ற ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வணங்கி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.